அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்க வந்திருக்க லேண்டு பார்த்திங்கன்னா ஒரு 5 ஏக்கரை 70 சென்ட் உள்ள தென்னந்தோப்புன்னு விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைபிள் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போனா தான் நம்ம ஓடுற வீடியோங்க அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்தம் பார்த்திங்கன்னா 5 ஏக்கரை 70 சென்ட்டுங்க. இதில் பார்த்திங்கன்னா ஒரு 10,000 ஸ்கொயர் ஃபீட்லிங்க கோழி பண்ணை ஒன்று இருக்குதுங்க. மொத்தம் 10,000 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. ஆளு தங்குற மாதிரிங்க பில்டிங் இருக்குது. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு திண்டுக்கல் பைபாஸுங்க. பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. பெதப்பட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 கிலோமீட்டர் வந்தோம்னா பெதப்பட்டிலேருந்து இந்த பூமிக்கு வந்துடலாங்க. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா கட் ரோடுங்க, இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா பிஏபி மெயின் வாய்க்கால். மெயின் வாய்க்கால் கடைசியில் காட்டுறேங்க. அது கண்ணுங்க. கண்ணுக்கு வயசு பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 வருஷம் பக்கம் ஆச்சுங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா ஒரு 5 HP free service வந்துருங்க. தொட்டி ஒன்று வந்துருங்க. லேண்டை சுற்றியும் பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் போட்டிருக்காங்க. நல்லா இடைவேளை விட்டு வச்சுக்கிறாங்க. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் பாசனம் பாயுங்க. இதான் பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால். பார்த்தீங்கன்னா 6 மாதத்துக்கு தண்ணி வாங்க. வாய்க்கால் ஒட்டினா அப்படியே லேண்டுங்க. பூமி பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி வந்துடுங்க.
ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா 47 லட்சம் சொல்கிறாங்க. அதாவது 47 லட்சம் பார்த்தீங்கன்னா சொல்லும் விலை தானுங்க. அந்த பூமி வந்து நேரில் வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.